வெக்கமே இல்லாமல் வீடியோ போடுதுன்னா.
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. The hoopty finna bounce with a cutie riding round, gripping doozies, spitting doobies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. And the hoopty finna bounce.
Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் பிவிலாக பிஎஃப்ஏ. நீங்கள் நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஊட்டியில் தாங்க ஸ்டே பண்ணியிருக்கோம். இப்போ காலையில் குளிருது அம்மா, இந்த வயசு வேறு. காலையில் செம குளிர் பிவிஎஃப்ஏ. இந்த ஒரு ரெசார்ட்டில் தான் நம்ம வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். ஆக்சுவலி இது வந்து ஒரு ஹாஸ்டல் மாதிரி தான், அந்த மாதிரி தான் செட்டப்பில் இருக்கும். இது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் கட்டின பில்டிங்காங்க இது. பாருங்க ஊட்டியோட அழகை.
கொடைக்கானல் ரேஸ் ஃபுல்லாக கூட்டி வச்சிட்டேன்.
ரேஸை ஃபுல்லாக கூட்டி வச்சிட்டியா?
ஆறுங்க பூட்டி வச்சிட்டேன் டக்குனு. கை வலிக்குது.
என்ன செஞ்சீங்க?
இந்த ஆர்பிஎம் லூஸ் பண்ண கொஞ்சம். எந்த சைடு லூஸு எனக்கே தெரில கரெக்டாக.
ம் வரேன், இரு ப்ரோ, இரு ப்ரோ, சத்தனா இரு ப்ரோ.
இன்னும் கொஞ்சம்.
அவ்வளோதான், வாயா. போயிட்டு பெட்ரோல் போடணும். பெட்ரோல் இருக்குது, சரி இருந்தாலும் போகிற வழியில் நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாது. என்ன ஒரு 500 ரூவாய்க்கு அடிச்சுக்க வேண்டியதுதான். அதெல்லாம் டாப் பாக்ஸ் வாங்கணுங்க. அம்மா போட்டு கயிறை போட்டு கட்டிக்கிட்டு முடியலடா சாமி. பிஎஃப்ஏ வந்து நம்ம அப்படியே சின்ன ஆஃப் ரோடிங் மாதிரி இருக்கும். நேற்று நைட்டு ஏறி இருப்போம். அப்படியே நம்ம போகிறப்ப ஒவ்வொரு வண்டி நம்ம ஓட்டி பார்க்குறோம். மெயினாக R15M ஓட்டி பார்க்குறோம். ஓகே, ஓட்டுறோம் நம்ம தான். ஓகே கைஸ், வந்து கிளம்புவோம். என்ன ப்ரோ போகலாமா? ஆ வராங்களா? ஆ வராங்க வராங்க. நல்ல ஒரு இந்த இடம் நல்லா இருக்குங்க. 300 ரூவா தாங்க ஒரு ஆளுக்கு, 300 ரூவா தான். நல்லாயிருக்கும் இடம். படுத்து நல்லா ஃப்ரெண்ட்லியாக வந்தீங்கன்னா நல்லா படுத்து தூங்கி என்ஜாய் பண்ணலாம். மற்றபடி கப்புள்ஸாக வந்தீங்கன்னா செட் ஆகாது இந்த இடம். கப்புள்ஸாவோ ஃபேமிலியாலாம் வந்தீங்கன்னா செட் ஆகாது. இப்போ நல்ல ஒரு ஆஃப் ரோடிங் செட்டப் தான். சில பேர் இந்த மாதிரி தான் விரும்புகிறாங்க அப்படின்ட்டு சில பேர் ரோடே போடாமல் விட்டுட்டாங்க பிவிஎஃப்ஏ. நான்லாம் full and full off road enjoy பண்ணுவேன். குளிருதுங்க, ஓவராக குளிருது. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து ஒரு லோயர் பேண்ட்டு போட்டிருக்கேன். லோயர் பேண்ட்டுக்கு மேலே ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டிருக்கேன். அதுனா அடுத்தது வந்து ரெண்டு டிஷர்ட்டு போட்டிருக்கேன். உள்ளார டிஷர்ட்டு, மேலே வந்து ரைடிங் ஜாக்கெட்டு. அப்படி இருந்துமே குளிருது. ஆஹா, இந்த இடம் ரொம்ப இதாக இருக்கே. ஓ, மேலே இப்படி தான் ரோடு இருக்குன்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸ்லேயே முடிவு பண்ணிட்டீங்களா அப்புறம்?
ஊட்டியில்
ஆ
நைட்டு சரியான மழை.
என்னென்ன சொல்கிறாரு பாருங்க.
மழை தான் ப்ரோ நைட்டு. கூட்டு போகிறது தப்பு ப்ரோ. சரியான பொம்பளை சோக்கு ஃபுல்லாக போகிறாங்க காலேஜ் ஸ்கூலு.
ஆ
அவ்வளோதான், என்னை முடிச்சுட்ருவாரு
மனோ என்ன உண்மையாக அந்த அக்கா மாதிரியே கத்துறாரு.
ப்ரோ. அவன் வாய்ஸ் நல்லா இருப்பான் பொம்பளை.
ம் ப்ரோ கத்து, ஏதோ கத்துனீல்ல, இந்த அக்கா மாதிரி கத்துவீல்ல, கத்து.
என்ன ப்ரோ கத்துறது?
ஐயோ கடவுளே.
யார் வரல? எம்டி ஒன்றும் இல்லையா? ஏன் ப்ரோ?
என்ன ப்ரோ?
எம்டி மட்டும் வரல.
எம்டி.
ஏன் ப்ரோ Varathan ப்ரோ?
ஆ
என்னாச்சு?
உன்னை பற்றி தான் பெருமையாக பேசிகிட்டு இருக்கேன்.
என்னாச்சு ப்ரோ?
வராரு. யோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கான தட்டி விட்டுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் மேலே ஃபாலோ பண்ணுங்கள், மெயின் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். அதான் நம்ம ரைடர் எல்லாமே கொடுத்துட்டே இருப்போம் பிஎஃப்ஏ. ஓகே பிஎஃப்ஏ, இப்போ நம்ம ஊட்டிலேருந்து எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா வயநாடு தாங்க கிளம்பிட்டோம். இங்கே வந்து சும்மா தங்கிட்டு நம்ம வயநாடு தான் முழுக்க முழுக்க பிளானு. அதனால சரின்னு சொல்லிட்டு இங்கே தங்கிட்டு நம்ம வந்து இப்போ வந்து வயநாடு கிளம்புறோங்க. அப்போ இதெல்லாம் கொஞ்சம் டைட் பண்ணிக்க வேண்டியதான் பிஎஃப்ஏ. நல்லா குள்ளூருது. அதிகமாக சுற்றி பார்க்கல நான், இருந்தாலும் நம்ம வயநாடு போகணும், போயே ஆகணுன்ட்டு ஒரு பிளான். வயநாடு தான் மெயின். வயநாடு போயிட்டு அங்கே போயிட்டு உள்ள இடத்தெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7:30 ஆயிடுச்சு. நம்ம பிளான் பண்ணது வந்து 4 மணி, விடிய காத்தால 4 மணிக்கெலாம் நம்ம கிளம்பி போகணுங்கிற மாதிரி பிளான் பண்ணோம். ரோஜா பூங்கா, படகு இல்லம், படகு சவாரி, அதெல்லாம் இந்த சைடு தான் போகணும் போல் பிஎஃப்ஏ. ஊட்டியில் படகு சவாரிலாம் சூப்பராக தான் இருக்கும். என்ன ப்ரோ இவத்தையா அவ்வளோ முத்தம் கொடுத்துட்றையாடி.
காசு பணம் இல்லைனாலும் லவ் இருக்குல்ல, அதுக்கு
அது போதும் ப்ரோ, போடு ப்ரோ. இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிறது வந்து இந்த பலூன் அக்கா, அப்புறம் என்னமோ ஜிம் அக்கா அப்படிங்கிறானுங்க. ஏண்டா அக்காங்கிறதுக்கு மரியாதையே இல்லாமல் போயிடுச்சடா. அதெல்லாம் உங்களுக்கு அக்காவாடா? அக்கான்னு சொல்லிவிட்டு இவ்வளோ சரி ரைட்டு அக்கான்னு சொல்கிறீங்க. அக்கா இப்படி தான் பேசுவீங்களாடா, இப்படி தான் பார்ப்பீங்களாடா? ஆ அதுங்க தான் அசிங்கமே இல்லாமல் வெக்கமே இல்லாமல் வீடியோ போடுதுன்னா நீயுமா அக்கா அக்கான்னு சொல்லிட்டு தெரியுவ. அக்காவுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமாயா? உன் கூட ஒரு அக்கா பிறந்ததுன்னா அதுக்கு உனக்கு இன்னொரு தாய் மாதிரி, அது கல்யாணம் பண்ணி போகிற வரைக்கும் உன்னைய புள்ள மாதிரி பார்த்துக்கும். அதுவே அக்காங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் இல்லாமல் ஆக்கிட்டீங்கடா. அதை நினச்சி நினச்சி எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. என்னடா அது? சரி நம்ம ஜென்ரலாக நம்ம வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு வரோம்னு சொன்னால் தப்பாக தான் பேசுகிறானுங்க பசங்க. ஓ பொண்ணு அக்கா வீட்டுக்கு போறியாங்கிறானுங்க உடனே. என்னத்த நான் சொல்கிறது ஒன்றுமே புரியல. சிஎஃப்ஏ இங்கே பாருங்கய்யா, ஃபாரஸ்ட்டை பாருங்கய்யா, ஃபாரஸ்ட்டை பாருங்கய்யா, வெறித்தனமாக இருக்குது, வெறித்தனமாக இருக்குது. முன்னாடி ஒரு 220 போதுங்க.
ஏ அவர் என்ன எப்படி வளையிறாரு பிளாட்டினால? வேணும் அப்படியே ஃபாரஸ்ட் விட்டு வெளில வந்தோடனே ஒரு அழகான ஒரு தலை குந்தா. இந்த ஏரியா பேர் தலை குந்தா. மசனக்குடி. ஏ ப்ரோ மசனக்குடி ப்ரோ, மசனக்குடி 68 கிலோமீட்ரு. யோ மசனக்குடி ப்ரோ, எப்படி போகிறது மசனக்குடி? இதோலியா? யோ மசனக்குடி போனியா? யோ மசனக்குடி போகுமா?
அது நம்ம அளவு அந்த இதெல்லாம் போக முடியாது, அதில் வர முடியாது. அது Ooty licence இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வழியை ஏற முடியும்.
மசனக்குடி வழியாவா? ஐயோ.
வந்து ப்ரோ நாங்கள்
சரியான ஃபாரஸ்ட் ப்ரோ.
ஆ ஆ சரி, இப்போ நம்ம மசனக்குடி எப்படி தான் போகிறது?
ஆ வயநாடு போயிட்டு வந்து
ஆ ரிட்டன் போகிறப்பயா?
ரிட்டர்ன் வரும்போது போகலாம்.
இப்போ ரிட்டன் போகிறப்ப மசனக்குடி இறங்கி போகுமா? யோ பிளான் பண்ணுங்க, நல்லா இருக்குமையா இடம், பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது.
சரி போகலாம் போகலாம், கண்டிப்பாக போகலாம்.
ரைட். ஆ ஓகே பிஎஃப்ஏ வந்து மசனக்குடி போகிறோங்க கண்டிப்பாக. மேபி நாளைக்கு கிளம்புவோம்னு நினைக்கிறேன் மசனக்குடி. இன்றைக்கி வந்து புதன்கிழமை, இன்றைக்கி வந்து மாட்டுப்பொங்கல், நாளைக்கு தான் காணும் பொங்கல். எங்கள் குதிரை வேறு, குதிரை ரேஸுங்க, குதிரை ரேஸ் வைப்பாங்க நாளைக்கு திருக்கடையூரில். எங்கள் ஊர் திருக்கடையூர் இருக்குல்ல, அங்கே வந்து குதிரை ரேஸ் வைப்பாங்க. எங்கள் குதிரை ஒரு 3 குதிரை ஓடுதுங்க. பாவம் குதிரைக்கெலாம் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பேன். முன்னாடிலாம் ஏதாவது ஒன்று கொள்ளு வாங்கி கொடுக்குறது, இல்லாத அதுக்கு தீனி வாங்கி கொடுக்குறது, காய்கறி வாங்கி கொடுக்குறது, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போல்லாம் எங்கே பிஎஃப்ஏ நம்ம சம்பாதிக்கிற காசு நமக்கே பற்ற மாட்டேங்குது, வீட்டுக்கே பற்ற மாட்டேங்குது. அப்படிங்கும்போது அந்த குதிரையெல்லாம் கவனிக்கிறதே இல்லை, எல்லாம் அண்ணனுங்க தான் பார்த்துக்கிறாங்க குதிரையெல்லாம். ஆனால் செய்யணும் பிஎஃப்ஏ, நம்ம ஒரு பொறுப்பெடுத்து குதிரைக்கெல்லாம் செய்யணும்னு ஒரு ஆசை தான். அது என்றைக்கிலேருந்து நிறைவேற போகுதுங்கிறது தெரியல பிஎஃப்ஏ. ஆனால் வரும் ப்ரோ. காட்டெருமையா ப்ரோ, அது பயப்படு, அதை பார்த்து நம்ம உடனே பார்த்து அது பயப்படுதியா? என்னையா மரத்தை பூரா வெட்டியிருக்காங்க. இப்போ இவ்வளோ மரத்தை வெட்டியிருக்காங்க. இந்த மரம்லாம் இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்கும். ஏன் மரம் வெட்டுறானுங்க? அங்க பாருங்க. அப்போ வாசனையே செம்மையாக இருக்குங்க. அது இந்த ஹில் ஸ்டேஷன் வாசனை. அங்கே போய் ஏதோ லேக் இருக்கியா, ஏரி ஏரி ஏதோ இருக்குது. போகலாமா? ஏ 125 ஒரு டயரில் உள்ள காற்றை பிடிங்க போகிற மாதிரி இருப்ப.
அவன் தான் இருக்கிறதுல இது பண்ணுவான் ரொம்ப.
யோ இங்கே வாயா, நீ முதல்ல இங்கே வாயா. நீ போய் சாமி முன்னாடி போயா, நீ முன்னாடி போ சாமி, முன்னாடி போ. ஏன் ஆத்தா மாரியாத்தா வாங்கய்யா. அவர் மோட்டோ வேறு தனியாக போயிட்டாரு. மீதி நாங்கள் எல்லாம் 5 பேரும் இங்கே இருக்கிறோம். அதால் மோட்டோ தாங்க நம்மளை மிஸ் பண்ணி போயிட்டார். ஆக்சுவலாக மோட்டோ தான் காணா போயிட்டார், நம்மளாம் ஒன்றா தான் இருக்கோம். மேலே மேலே போகலாமா? பைக் எடுத்துகிட்டு போகலாமா?
பைக் அலௌடு இல்லை,
ஐயோ பார்க்கும்போது ஆசையாக இருக்கே வண்டியை மேலே எடுக்கணுன்னு.
மேலே அலௌடு இல்லை, ஷூட்டிங் ஸ்பாட் ப்ரோ.
ஆனா அந்த அளவுக்கு ஒருத்தர் வெறும் இது மட்டும் தான்.
இதெல்லாம் வெறும் இது மட்டும்தான்.
நார்மலாக ஷூட்டிங் ஸ்பாட் மட்டும் தான், மேலே ஏறக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ ஆ செமையாக இருக்க.
செமையா இருக்குது.
சரி, வண்டி உள்ளே ஓட்டணும்னு ஆசையாக இருக்குங்க அதை. ஓகே பிஎஃப்ஏ பாருங்க, ஷூட்டிங் இது ஷூட்டிங் ஸ்பாட்டான். அது மேலே ஏறி சும்மா அப்படியே சும்மா கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணலாம். அதான் வேறு எதுவும் அங்கே பண்ண முடியாது. கொஞ்சம் நேரம் உட்காந்து தனிமையாக உட்காந்து நம்ம வாழ்க்கையெல்லாம் பற்றி யோசிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு இடம். யோ யோ ஏ அங்கே வண்டி ஆஃப் ரோட் பண்ணலாயா? ஏன் அங்கே வண்டி இறக்கி விளாண்டுட்டு இருக்காங்க அங்கே கீழே.
அதான் நானும் பார்த்தேன்.
வாங்க விளாடும்.
இந்த இடத்துல மண் இருக்காது தானே?
ஆ ஆஹா பிவிஎஃப்ஏ நீங்கள் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லாம் போக வேணாங்க, வேற இங்கே வந்துருக்க. நம்ம ஆஃப் ரோடிங் தான் இந்த பூந்து விளாட்லாம். யோ அப்பா ஓய் அதான் எக்ஸ்பிரஸாக இருந்துச்சா நம்ம வந்து ஆஃப் ரோட் பண்ணலாம் தரமா. ப்ரோ செமையாக இருக்கு ப்ரோ, செமையாக இருக்கு ப்ரோ.
சொல்லி தொலைஞ்சிருக்கலாம்.
அவரியா நீ முதல்ல?
முதல்ல எட்டு போட தெரியுமா உனக்கு?
ஏ எட்டு போட தெரியுமா அவனுக்கு? அப்பா செமையா இருக்குங்க ஆஃப் ரோடிங்கு. கேளு. ஓஹோ ஏ யோ ப்ரோ யோ ஏ செமையா இருக்கு. அக்கா 220 220 தாயா. சம்பவம் பண்ணிட்டாயா வண்டி. ஏ ஜாலியா இருக்கியா? ஆ தம்பி சாரிடா தம்பி. ஏ இரியா இரியா. ஆ ஐயோ என் வண்டியில் மொத தடவை ஊந்துருக்கேன்.
ஒன்றும் ஆயிருக்காது இல்லை, அப்படிதானே?
அப்படி ஜாலியாக தான் இருக்கு. செல்லக்குட்டி சாரிடா ப்ரோ.
ப்ரோ நீங்க விழுந்தீங்கல்ல, இத வீடியோ எடுத்துட்டு உங்களை குறிச்சு அங்கிருந்து ஒருத்தன்
ஆ ஏ அவ்வளோ வெறி கொண்ட மனுஷனா இருக்காயா?
உன்னை காப்பாத்துங்க, எங்க அண்ணன் கீழே விழுந்தா எனக்கு
ஆ நல்லது, நீ கண்டென்ட்டுக்கு தான் வந்த.
கண்டென்ட் கண்டென்ட் வந்து கண்டென்ட்டா இருப்பா. ஜஸ்ட் இது
பாருங்க, அதான் அனிமல்ஸ் நிற்கிது பாருங்க. அந்த காட்டெருமை நிற்கிது நிறையா. அங்கே இந்த ஆர்ட்ஸ் குதிரை நிற்கிது ப்ரோ. ஓகே பேஃபே, இங்கே கொஞ்சம் நேரம் நின்னுட்டு ஃபோட்டோஸ் வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து கிளம்ப ஆரம்பிப்போம். ஓகேவா பிஎஃப்ஏ? அதோடய பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஒரு அழகான இடத்துலேருந்து கிளம்பி வச்சுங்க. செமையாக இருக்குது இந்த ஸ்பாட்டு. கரெக்டாக வந்தீங்கன்னா அந்த ஷூட்டிங் ஸ்பாட் ஒன்று இருக்கும், அது பக்கத்துலேயே தாங்க இந்த பாயிண்ட்டும் இருக்குது. ஓகேவா? ஏன்னா இது அதிகமாக யாருக்கும் தெரியல, யாரும் அதிகமாக வரவும் மாட்டேங்கிறாங்க. அப்போ யாரெல்லாம் வந்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக அப்படி என்ஜாய் பண்ணலாம். செமையாக இருக்குங்க கார்னரு. பசங்களை எல்லாரையும் தாண்டி நம்ம வந்துட்டோம். நமக்கு இது மாதிரி கார்னரிங் பண்ணுறதுனே ரொம்ப ரொம்ப ஆசை. ஃப்ரண்ட்டு டயர் வேறு ஃபுல் அண்ட் ஃபுல் காலி. இருந்தாலும் ஆசையாக இருக்குது, என்ன செய்யறது? ஆஹா, ஒரு ஃபன்னு தாங்க, ஒரு ஜாலிக்கு தான் பண்ணுறேன். காலியாகவும் வந்து ஓகே தான். ஓஹோ, நல்லா வளைச்சி வளைச்சி ஓட்ட வேண்டியா வண்டி சீருது. பிஎஃப் வண்டி 220 உண்மையிலே கார்னரிங் மட்டும்தான். 220 வேற மாதிரி இருக்கும். கார்னரிங்கு பூந்து பூந்து போகிறது எல்லாம் 220யில் மட்டும்தான் முடியும். ஓஹோ ஓஹோ, இது என்ன டேமுன்னு தெரியலையே, டேம் பேர் செமையாக இருக்குங்க டேமு. டேமு போ, தண்ணிலாம் ஆனால் வரல, செமையாக இருக்குது. ஆனால் என்ன டேம்னா அது பேர் தெரியலையா, என்னமோ எழுதியிருக்காங்க, ஆனால் என்னன்னு தெரிய மாட்டுதே. பசங்களுக்காக வெயிட்டிங்.
யூடியூபர்.
ஆ YouTuber bro. அப்புறம் நீங்கள் என்ன ஊருங்க?
Kadiri Kadiri Kadiri, Andhra Pradesh.
Karuvi, Andhra Pradesh. Okay okay okay. என்ன பிடிக்கல?
என்னடா பிடிக்கல?
இந்த வண்டி பிடிக்கலையா?
நல்லா பேசுங்க பேசுங்க.
ஆ வா, அந்த வண்டியில் உட்காந்துக்குமா? அந்த வண்டியில்
எந்த வண்டி?
ஓனரு வண்டி பிடிக்கலையா?
உட்காந்துக்குமா? எந்த வண்டியில் உட்காருவோம் சொல்லு?
பின்னாடி வண்டி இருக்கு பாரு தம்பி. ஸ்கூட்டர்
ஸ்கூட்டரில் உட்காந்து போமா?
காரு.
உனக்கு என்ன வண்டி வேணும்?
என்ன வண்டி வேணும் உனக்கு?
R15 வேணுமா? அந்த இருக்கு வேறு ஆ அடிக்குது R15.
பின்னாடி வேணுமா? என்ன வண்டிடா வேணும்?
எதுவுமே வேணாமா?
ஏன் இது வேணாம்?
அவனுக்கு வண்டி பிடிக்காது, ஒன்லி கார் தான் பிடிக்கும் போல.
காரா? காரு அவனுக்கு எதுவுமே வேணாமா?
என்ன வேணும்? என்ன வேணும்னு கேட்டா ஒண்ணு மொழிக்கு ஒதுக்காந்து
ஏய் ஒன்றா சேர்ந்து என்ன எதுக்குடா கலாய்க்கிறீங்களாடாங்கிறாரு.
சுத்தி சுத்தி எனக்கு
மாட்டி ஆள் மாட்டிட்டு.
விஜய் பிரபு, குன்னூர் குன்னூர் குன்னூர்.
விஜய் பிரபு. உங்களுக்கு ஊர்? குன்னூர். Okay okay.
Okay தம்பி, சீக்கிரம்.
ஓகே பிஎஃப்ஏ, இந்த ஒரு கடையில் தான் நம்ம வந்து பிரெட் ஆம்லேட் சாப்பிட்டோம். பிரெட் ஆம்லேட்டு டீ ஒன்று குடித்தோம். டீ தாங்க செம்ம அல்டிமேட்டாக இருக்குது. அதாவது வயநாடு பக்கம் போகிறீங்க அப்படின்னா இந்த கடையில் கண்டிப்பாக டீ குடிங்க. உண்மையிலே சூப்பராக இருக்குது டீ மட்டும். ப்ரோ அதாவது டீ ஒர்த்து தானே?
டீ மட்டும் bro, tea worth bro.
ம்.
Bread ஆம்லெட்டும் ஒர்த்து ப்ரோ. கொடுக்குற காசுக்கு ஒர்த்து.
மேகியை மட்டும் பாதியிலே வச்சுருவோம் ப்ரோ.
மேகி மட்டும் வேணாம் ப்ரோ, வேணாம்.
மேகியை மட்டும் பாதியிலே வச்சுருவோம் ப்ரோ நான்.
Moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.